அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி நாள் பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போது சூரிய பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார் ராகுவோடு இருக்கிறார் அதனால் உங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் இன்னல்கள் இருக்கும் எச்சரிக்கையாக இருந்துக்கிங்க அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் நண்பர்கள்கிட்ட வரலாம் இல்லை வேலை பார்க்குறதுல கூட பிரச்சனைகள் வரலாம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம் இருந்த போதிலும் ராசியை குரு பகவான் பார்க்குறதால ஓரளவுக்கு கௌரவம் காப்பாற்றப்படும் குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க வேலையில் நல்ல ஒரு சம்பாத்தியம் சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இது நல்லதான கெடுதல் தான் ரெண்டில் கேது இருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஹெவியாக இருக்கும் ஒரு இன்னதான் அன்னோன்னியமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள சண்டை வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அனுசரித்து போங்க நண்பர்கள்கிட்டயும் பிரச்சனை வரும் வேலை பா வீட்டில் மற்ற குடும்ப கிட்டேயும் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் But they're ready. குறை ஒன்றும் இல்லை பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது இளைய சகோதரர்களால் நன்மைகள் நடக்கப்போகிறது எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும் இருந்த போதிலும் நாலாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் மற்றபடி உங்க சுகஸ்தானமும் கெடுகிறது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தால் எல்லாமே நன்மையில் போகிறது பூர்வீகத்திறந்து நல்ல தகவல் வரப்போகிறது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் தாராளமாக பிரிச்சுக்கலாம் மற்றபடி ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும் எச்சரிக்கையாக இருங்க நண்பர்கள்கிட்டையும் கருத்து மோதல்கள் ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க கூட்டுச்சூழல் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட தகராறு வாதங்கள் வரலாம் விழிப்புணர்வு தேவை மற்றபடி வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பும் என்று சொன்னால் கண்டிப்பாக கிளம்போம் எச்சரிக்கையாக இருங்க நீங்கள் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த குறையும் கிடையாது மற்ற அறிமுகம் இல்லாத இடம் அப்புறம் ராகு போய் எட்டில் உட்காந்துருக்கார் ராசிநாதனும் எட்டில் உட்காந்துருக்கார் ராகுவை மீறி சூரியனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கை விழிப்புணர்ச்சி தேவை அறிமுகம் இல்லாத இடம் நபர்கள் கொஞ்சம் ஏதாவது தர்ம சங்கட இடர்பாடுகள் வரலாம் இன்னல்கள் வரலாம் அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட்டு விடலாம் மற்றபடி குறை ஒன்றுமில்லை ஒன்பதாம் இடத்தில் குருவே இருக்கிறார் ஸோ குருவின் அருளால் உங்களுக்கு ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரும் மற்றபடி தந்தையால் அனுகூலங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கிறார் சொக்கரன் சனி இணைவு அப்படின்னும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான காலகட்டம் சாதிப்பீர்கள் வேலை வாய்ப்பு இல்லாத வேலைவாய்ப்பு கிடைக்கும் இன்னொரு சீரியல் பண்ணலாம் இன்னொரு படம் பண்ணலாம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது அது மட்டும் இல்லை இன்டீரியர் டெக்கரேஷன் இந்த வீடு பெயிண்ட் பண்ணுறது ஆர்ட் பண்ணுறது இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரமாக அமையப்போகிறது அரசு கருவூலம் வங்கி இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு நகை கடை துணி கடை வியாபாரிகள் முதலாளிகள் தயாரிப்பா அது துணி நகை வியா தயாரிப்பா தயாரிக்கும் இடங்கள் எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் குறை ஒன்றும் இல்லை இருந்தபோதிலும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய காலமாக இது இருக்கிறது மொத்தத்தில் உங்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவை தைரிய வீரியஸ்தானம் சிறப்பாக இருக்குது இத்தொட்ட காரியங்கள் சக்சஸ் ஆகும் குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்குது மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்கள் தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் குறை ஒன்றும் இல்லை புதுசாக வேலை வாய்ப்பு வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள் பத்திரிகை துறை மீடியா துறையில் பணிய நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாக உங்களை பொறுத்தவரையிலையும் சந்திரன் நல்ல இடங்களில் சஞ்சாரம் செய்வதால் பதினோராம் இடத்துல ஆரம்பத்தில் இருக்கார் அப்புறம் ராசிக்கே வரார் அவர் பன்னெண்டு குடையவனாக இருந்தாலும் செலவினங்கள் சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அமைய இருக்கப் போகிறது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் ஓரளவுக்கு இந்த வாரம் தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்